கேட்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். கதை கேட்க எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லைங்களா? கதைகளை படிக்கிறதும் பிடிக்கும், கேட்குறதும் பிடிக்கும். இந்த தளத்தில் சொல்லக்கூடிய கதைகளை முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாம் கம்பராமாயணத்தில் திரு அவதார படலம் வரைக்கும் கேட்டிருக்கோம். நாம் அடுத்ததான் கையடை படலம் கதைக்களத்தை கேட்கலாம். கையடை படலம். தசரதன் தன் மகன்களான ராமன் லக்குவனை விஸ்வாமித்திரனிடம் பத்திரமாக பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒப்படைக்கக்கூடிய நிகழ்வை கூறும் பகுதி தான் கையடை படலம். அரும்புகள் மலரும் கற்பக தருக்களுடைய தேவலோகத்திலுள்ள அமராவதி நகரம் இது அப்படின்னு நினைக்கும்படி இருந்த அயோத்தி நகரில் உள்ள ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட சபையில் தசரதன் அழகிய மென்மையான சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தான். அப்போ வான்மார்க்கமா செல்லும் சாரணர் தசரதனை உற்று நோக்கி இவன் இந்திரனோ அப்படின்னு சந்தேகப்பட்டாங்க. ஆனா இவனுக்கு கண்கள் ஆயிரம் இல்லையே, இவன் தசரதனே அப்படின்னு சொல்லி தெளிவடைஞ்சாங்க. இப்படி இருக்கையில பிரம்மனை ஒத்த பிரம்மரிஷியான விஸ்வாமித்ரன் அந்த அரச மண்டபத்தை வந்து அடைஞ்சாரு. முனிவரை கண்ட மன்னன் இருக்கையிலிருந்து எழுந்து கை கூப்பி வணங்கி வரவேற்றாரு. மிக பெரியவரான தாங்கள் இங்கு எழுந்தருள காரணம் என்ன? தாங்கள் வந்தது இந்நாடு பெற்ற தவப்பயன் அப்படின்னு சொல்லி சொல்றார் தசரதன். முனிவர்க்கும் தேவர்க்கும் துன்பம் உண்டானால் பாதுகாப்பு தருகின்ற இடம் அயோத்தியும் இந்திரனது அமராவதியும் தானே, இதை தவிர வேறு இடம் உள்ளதோ அப்படின்னு சொல்லி புகழ்மொழி சொல்றாரு விஸ்வாமித்திரர். தசரதனும் மனமகிழ்ந்து, தங்கள் நல்லாசியால் நான் சிறப்புற ஆட்சி செய்து வருகிறேன். இப்போது தங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என முனிவரை வணங்கி கேட்குறாரு. விஸ்வாமித்திரர் சொல்றாரு, நான் சித்தாசிரமத்தில் தவம் செய்யும்போது அரக்கர்களால் இடர் பல வரக்கூடும். அவர்களால் இடர் நேராதபடி காவலாக இருக்க உன் திருமகன்களில் நால்வருள் கரு நிறமுடைய ராமனை அனுப்புவாயாக அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. தசரதன் விஸ்வாமித்திரன் கூறிய சொற்களை கேட்டதுமே பதினாறு வயது நிரம்பாத ராமனை அனுப்பினால் துன்பம் பல வரும் அப்படின்னு நினச்சி பகைவன் எறிந்த வேல் மார்பில் துளைக்க அப்புண்ணில் கொல்லிக்கட்டையை நுழைத்தது போல வருந்துறாரு. பிறவி குருடன் ஒருவன் பார்வை பெற்று மீண்டும் அப்பார்வையை இழந்தது போல தசரதன் துடிக்கிறாரு. தசரதன் முனிவருக்கு பல சமாதானங்களை சொல்றாரு. ராமன் வயதில் இளையவன், அவன் அரக்கனை அழிக்கும் அளவுக்கு படைக்கல பயிற்சி பெறவில்லை. சிவனும் பிரம்மனும் இந்திரனும் தனித்தனியே வந்து இடையூறு செய்யினும் ஒன்றாக கூடி இடையூறு செய்யினும் நான் வேள்வியை காத்திடுவேன்னு நான் வரேன் அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரரிடம் தசரதன் சொல்றாரு. தன்னுடைய வார்த்தைக்கு தசரதன் மறுப்பு சொன்னதால விஸ்வாமித்திரன் பெரும் கோபம் கொள்றாரு. அதனால உலகங்கள் சுழன்றன. முனிவனுக்கு கோபத்தால் கண்கள் சிவந்துச்சு. இதனால் எட்டு திக்குகளும் இருண்டு போயிருச்சு. வசிஷ்டர் விஸ்வாமித்திரரிடம் சற்று பொறுத்தருள்க அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்றாரு. பின்னர் தசரதனை நோக்கி, ராமனை யாகத்துக்கு துணையாக அனுப்புவதால் பல நன்மைகள் கிடைக்கப் போகின்றன. அதனை தடுக்க வேண்டாம். ராமன் செல்வதால மழையினால் பெருகும் வெள்ளம் கடலில் சென்று சேர்தல் போல கௌசிக முனிவரிடம் உள்ள அஸ்திரங்கள் எல்லாம் அவரிடம் வந்து சேரப்போகிறது அப்படின்னு சொல்லி வசிஷ்டர் சொல்றாரு. வசிஷ்டருடைய கட்டளைப்படி ராமனை அழைத்து வரும்படி ஏவலர்களுக்கு கட்டளையிடுறாரு தசரதன். காவலர்களும் ராமனை அழைக்க ராமனும் தசரதனர்களை வந்து நிற்கிறாரு. நான்கு வேதங்களிலும் வல்ல விஸ்வாமித்திரனுக்கு ராம லக்குவர்களை காட்டி, இவர்களுக்கு தாயும் நீயே தந்தையும் நீயே, இவர்களை உங்களிடம் ஒப்படைக்கிறேன், இவர்களுக்கு நன்மை உண்டாகும் நல்லவனற்றை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கோபம் நீங்கிய விஸ்வாமித்திரரும் ராம லக்குவர்களை பார்த்து நாம் சென்று செய்வதற்குரிய யாகத்தை செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட ராமனும் வெற்றியை தரும் வாளை இடையிலே சொருகிறாரு. குன்றம் போன்ற இரண்டு தோள்களிலும் என்றும் குறைவிடாத சத்தியம் போன்ற அம்பரா துணிகளை கற்றாரு. இடது கையில வில்லை ஏந்தி கௌசிக முனிவரோட புறப்படுறாரு. லக்குவனும் அவரை பின்தொடர்ந்து போறாரு. மூவரும் அயோத்தியின் எல்லையை கடந்து சரயு நதிக்கரையை அடைஞ்சாங்க. அவங்க சரயு நதியின் கரையை அடைந்த போது ரா பொழுது வந்துருச்சு. அதனால் அதன் கரையில் உள்ள சோலையில் இரவு பொழுது முழுதும் தங்குனாங்க. கதிரவன் காலை பொழுதுல உதயகிரியில் நின்று உதயமாகறான். அந்த சூரிய உதயத்தில் சரயு நதிக்கரையே கடந்து செல்கிறாங்க. அப்போது ராமபிரான் தேவர்களின் யாகசாலையை நின்று எழும் புகை சூழ்ந்த சோலை ஒன்றை பார்க்குறாரு. அதை பற்றி விஸ்வாமித்திரரும் கேட்குறாரு. அதை பற்றிய விளக்கங்களை தாடகை வதைப்படலத்தில் விஸ்வாமித்திரர் ராமருக்கு சொல்வார். அடுத்ததாக நாம் தாடகை வதைப்படலம் பார்க்கலாம். நன்றி.